ஹாய்,
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அக்கா கம்மல் போடல, அதனால ஒரு மாதிரி இருப்பேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, பரவாயில்ல. என்ன அல்ல இல்லை. நீங்க எப்போ
கம்மலை எடுத்து போடுங்கன்னு நானும் காலையிலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எடுத்து அந்த ஜிம்மிக்கு இருக்குல்ல, அதையாச்சும் எடுத்து போட்டு சந்தான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
ஜிமிக்கு என்ன பிரச்சனைனா காதை இழுக்குது. பத்
இப்படி அதுக்காக இப்படியே தெரிய முடியுமாங்க?
இல்ல வீட்டுல தானே இருக்கவங்கிறதுக்காக அப்படி இருக்கே, இது நல்லாலாம் இல்ல.
ம்.
பார்க்கும் போதெல்லாம் அந்த ட்ராக இந்த பக்கம் என்னமோ குருவி கூடு மாதிரி ஒண்ணு தொங்கிக்கிட்டு இருக்கு, இது காதுல தொங்குனா கூட பரவாயில்ல, சைடு கம்மலுங்கிறனால அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
<laughs>
ஆஹ் இங்க பாத்தியா, இப்பவும் எனக்கு அஜாக்கிரதை அதிகம். முருங்கைக்கீரை, சாரி சாரி தங்கம். இது
முருங்கைக்கீரையில போட்டு பொரிச்சு விடு, தின்னுட்டு போவோம் எல்லாத்தையும். அந்த இது
இந்த பாருங்க, ஆஹ் இப்ப நான் எனக்கு இந்த இது ஞாபகம் வந்தவும் ஜிமிக்கி எடுத்துட்டு வந்தாருன்னா பட்டன்ஸ் எல்லாம் வச்சு போடணுமேங்கிறதுக்காக பட்டன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சேங்க.
ம்
தெரியுதா? அது முருங்கைக்கீரையை போட்டு இதுல விட்டுட்டேன். இந்த கம்மல் இங்க பாருங்க, என்ன எனக்கு மிஸ்டேக் பண்ணுச்சுன்னா அந்த தட்டை மாத்துங்க.
இங்க கொண்டா, இங்க கொண்டா, நான் கொண்டே காமிக்கிறேன்.
ஆஹ் இந்தாங்க,
இது சொரை வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்களா சொரை. இது சொரை நம்ம திரி தான் அடைக்கணும், இதுல திருகவே தேவையில்ல. இங்கம்மா போகுது, இங்க பாருங்க. அட என்னம்மா கண்ணு தெரியும். இங்க இருங்க, இந்த சொரைய இப்படி இப்படி அமுக்குனா அது வாட்டுக்குள்ள ஓடுது பாருங்க. இப்படி இழுத்தா அது வாட்டுக்கு வருது. திருக வேண்டிய அவசியம் இல்ல.
இப்படியே வச்சுக்கிட்டு நீ போட்டுக்கிட்டுதே இருந்தியாக்கான்னு கேட்காதீங்க.
இதை வச்சுக்கிட்டு தான் போட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
நான் என்ன பண்ணேன், இதை ஒரு டைம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின தோடு, ஒரு அக்கா உங்க தோடு வித்தாங்க, அப்ப நான் வாங்கினேன்னு சொன்னப்ப இந்த தோடு மட்டும்தான், கிட்ட காமிங்க, இந்த தோடு மட்டும்தான் நான் வாங்கினேன். இரநூறு ரூபாய்க்கோ முந்நூறு ரூபாய்க்கோ தான் ஞாபகம் இருக்குது.
ம்
ஏன்னா இரநூறுவா முந்நூறுவா தாங்க இந்த தோடு தான் வாங்கினேன்.
ம்
ஒரு கிராமு தான் இருக்கு, அதாவது ரெண்டு தோடு சேர்ந்து ஒரு கிராமு தான் இருக்கு. இது மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க தோடுனே வாங்கினோம். அப்பையில இருந்து இந்த தோடை நான் கலையில ஒண்ணுமே ஆகலை. இதை வந்து இடையில தட்டா அவங்கள்ட்ட கொடுத்து இதை வந்து ஒரு திரி மாதிரி வச்சுட்டாங்கன்னு சொல்லி
அதாவது உள்ள த்ரெட்டு போயிருந்துச்சு, அந்த மரம் போட்டு தாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க மரம் போட்டு கொடுத்தாங்க. அந்த மரம் போட்டு கொடுத்தாங்க. அது கொஞ்ச நாள் உள்ளதான் இருந்துச்சு. அப்புறம் திருப்பி அம்மா அந்த இது போச்சு போச்சுன்னொன்னு சரி இவ வேற மாத்திக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு எங்க அம்மா அந்த வெள்ளை பூண்டுல வச்சு எல்லாம் போடுவாங்களா, அதை பண்ணி பாருங்க பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. நிறைய அப்படியே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
நான் இதை மாத்த மனசு இல்லாமே வச்சிருந்தேன். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின தோடு எத்தனை தோடு அதுக்கப்புறம் நம்ம வாங்கினாலும் இந்த தோட்டை களையக்கூடாது. ஏன்னா இப்ப எங்க அம்மா வீட்டு சீதனான்னு நான் என் புருஷனுக்கு ஒண்ணும் கொண்டு வந்தது கிடையாது. நானா என் கையில, அதாவது எங்க முத்து இல்லாம சொந்தமா உழைக்கப்பட்ட ஒரு தோடுன்னு சொன்னா அது இதுதான். இதுவும் ஒரு குட்டி செயின் தான், ஆஹ் முத்து இல்லாம நாங்க உழைச்சது எங்க அப்பாவோட இருக்கும்போது. அதனால இதை என்னால மறக்க முடியல. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த முத்து நாங்க ரெண்டு பேருமே உழைச்சு வாங்கினது. இந்த முத்து வந்து நாங்க ரெண்டு பேருமே முத்து வந்ததுக்கு அப்புறம் மேத்தோடு மட்டும் நல்லா இல்ல தங்கம், உனக்கு இந்த தோ தொங்கட்டையா எடுக்கணும் அப்படிங்கும்போது அதிக காசு எங்கள்கிட்ட இல்லை, சேர்த்து சேர்த்து எடுத்ததுதான் இந்த தோடு. இது வந்து ஒண்ணு மூணு கிராமுக்கு மேல இருக்குது, அரைப்பவனுக்கு பக்கம் இருக்குது. எங்க முத்துக்கு தெரியாம சொல்லிட்டாங்க. ஸ்லிப்பு என்கிட்ட கிடைக்கல. இன்னைக்கு கொண்டு இதை கடையில கொடுத்தோம்னா தெரிஞ்சிடும். ஆனா ரெண்டும் கூடி நான் முக்கா பவனுக்கு பக்கம் எடுத்தேன். இந்தாங்க இதை அங்கிட்டு காமிங்க,
இது மட்டும் இல்ல, தோடோட சேர்த்தா இருக்க போகுது.
தெரியல என்னன்னு. ஆனா முக்கா எனக்கு ஞாபகம் இல்லைங்க, பத்தொன்பது வருஷம் பக்கம் ஆயிடுச்சா. ஆஹ் கிட்ட காமிங்க.
இந்த தெரியும்லம்மா,
ஆஹ் அந்த முத்து தான் அப்படிதான் மேல வளையம் மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு
மேல இருக்கிற வளையம் தாங்க இந்த ஒரு சின்ன வளையம் தான். இந்த வளையத்தோட
இப்படி வளையத்துல இந்த மூணு முத்து இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? இதுதான். இதை தனியா எடுத்து இதை வந்து இப்படி கோர்வையா உள்ள கோர்த்து தான் நாங்க போட்டுக்கிட்டே இருந்தேன் இத்தனை நாளா. இப்படிதான் போட்டுக்கிட்டு இருந்தேன், புரியுதுங்களா? ஆனா இது வந்து இப்ப தோடு திருகாணி எல்லாம் கிடைச்சிருச்சு, இந்த ஒரு அண்ணா போயிருச்சு. அதனால இது கேட்டீங்க நிறைய பேர் அந்த தொங்கட்டா எப்படி இருக்கும்னு. இதுதாங்க அந்த தொங்கட்டா.
பார்த்துருப்பாங்களே அந்த தொங்கட்டானை பார்த்துருப்பாங்க நிறைய பேர். அக்கா போட்டிருக்கோம் பார்த்துங்க, க்ளோஸ்அப்ல பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்க, இதுதான். இதை இந்த மாதிரி பிடிச்சுக்கிட்டு தான் நான் சொன்னேன் சிங்க்ல, நான் சொன்னேன் ஏன் சந்தா தோடு இதை விட சின்ன தோடு உள்ள போகல, அதை விட சின்ன சொர உள்ள போகல, இந்த ஒரு தொங்கட்டா மட்டும் எப்படிமா உள்ள போச்சு அப்படின்னு கேட்ட உடனே முத்தே முத்தே அது என்ன முத்தே எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்களும் சொல்றீங்க, இப்படி வச்சுக்கிட்டு இப்படி உள்ள போனா போகாதா முத்தேன்னு அந்த வாஸ் சிங்க்குள்ள இப்படி உள்ள வச்சாங்க, டபக்குன்னு உள்ள போயிருச்சு.
இப்படி புடிச்சுக்கிட்டு தாங்க வச்சு காமிச்சேன்.
போச்சு, ஐயோ, ஐயோ. பட் அதை ஏன்னா அந்த நேரத்துல இருந்த ஒரு வெப்ராளத்துல இப்படி ரெண்டு அடி அடிச்சிட்டேன். ஆனா ஒண்ணு,
இத நான் வச்சுட்டு வந்துடுறேங்க, வச்சுட்டு வந்துடுறேங்க, வச்சுட்டு வந்துடுறேங்க.
நீ வச்சுட்டு வா என்ன பண்ணிட்டு வா, நீ அடகு வச்சுட்டு வரேன்னு சொல்ற மாதிரி இருக்குது, வச்சுட்டு வரட்டும். அத அப்ப ஒரு டென்ஷன்ல நான் அடிச்சுட்டேன். அக்கா நூறு ஆயிரம் வீடியோ போட்டிருக்கேன், ஆயிரத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வீடியோ என்னை அடிச்சு தான் போட்டிருக்கிறாங்க. எம்புட்டு அடி நான் வாங்கியிருந்திருப்பேன், எத்தனை அடி நான் பாட்டு ஆஹ், வீடியோக்காக வாங்கியிருந்திருப்பேன். அப்பெல்லாம் ஹஹஹஹஹ, ஹஹஹஹான்னு சிரிச்சுட்டு போன நீங்க நேத்து ரெண்டு அடி அக்கா அடிச்சோன்னு மெசஞ்சர்ல திட்டுறாங்க, இப்ப கமெண்ட்ல திட்டுறாங்க, ஃபேஸ்புக் கமெண்ட்ல திட்டுறாங்க, இன்ஸ்டாகிராம் மெசேஜ்ல வந்து திட்டுறாங்க. அக்காவை ஏன் அடிச்சீங்க அக்கா? அதுலயும் ஒருத்தர் கூட அங்கிட்டு கமெண்ட்ல நேரடியா போயிட்டு ரெண்டு அடின்றது உங்களுக்கு சாதாரணமா, கோவமே படாத ஆளா அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. நான் என்ன பண்ணட்டும், இந்த அண்ணனை ஆயிரம் அடி வாங்குனதப்ப கூட ஒருத்தராச்சும் ஒருத்தர் ஏன் இப்படி அடிக்கிறீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா சரோஜாம்மா கேட்பாங்க, ஜெயசுந்தரி அக்கா கேட்பாங்க. என்னன்னா எம்மா தலையில அப்படி அடிக்காதம்மா, உங்ககிட்ட அடி வாங்கி தம்பி பாவம் அப்படின்பாங்க. சரோஜாம்மா இருந்தா ராஜா தலையில அடி வாங்காதீங்க ராஜான்னு சொல்லுவாங்க. பாக்கி யாருமே சொன்னதில்லை. ஆனா இவங்களுக்கா பொங்கி வந்துட்டீங்க நேத்து. சரி போட்டோம்.
சரி விடுங்க, பாசக்காரவங்களா இருக்கிறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ம். பாசம் பாரபட்சமா இருக்க கூடாதுங்க, ரெண்டு பக்கமும் இருக்கணும். அதைத்தான் சொல்ல வந்தேன்.
சரி சரி, அதாவது மனசறிஞ்சு முத்து அடிக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு நான் செஞ்சது அந்த டெமோ வந்து தப்பு தான். ஆயிரம் இருந்தாலும் தொலைச்சதுக்கு கூட அடிக்கல, அந்த டெமோ செஞ்சு காமிச்சேன் பாத்தீங்களா, அப்பதான் அடி விழுந்துச்சு.
அதாவது அந்த டெமோ செ- அதாவது அந்த டெமோ கூட நீங்க பண்ணு சாதாரணமா பண்ணிட்டு தான் பிரச்சனை இல்லை. நான் கேட்டு இப்படி பண்ணி பார்த்துருந்தா கூட கோவம் வந்திருக்காது. நான் சொல்றேன் இதையும் உள்ள போட்டுறாதான்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் தோட வச்சாங்க, இந்த இடத்துல தோடு வ- தோடு கடந்துச்சு முத்தே, இந்த இடத்துல சொர கடந்துச்சு முத்தே. நாங்க சொரைய வைக்கல, தோடு கடந்துச்சு முத்தே, இந்த பட்டன் இந்த இடத்துல கடந்துச்சு முத்தேன்னு பட்டனையும் வச்சு காமிக்கிறாங்க சிங்குக்குள்ள. நான் சொல்லி இப்படி வைக்காத சாந்தா திருப்பி விழுந்துச்சுனாக்கு உள்ளதும் போயிரும் சொல்லிட்டு இருக்கேன். அது இப்படி போகாத முத்தே, இந்த முத்தே, இதுதான் முத்தே உள்ளன்னு சொல்லிட்டு அப்பவும் நான் கையை பிடிக்கிறேன், உள்ள வச்சுட்டாங்க.
புடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வச்சு போச்சுக்கு போச்சு போச்சா
அதாவது உள்ள ஒரு ஆள் இருக்கு புடுங்குன மாதிரி போயிடுச்சுங்க, அதாங்க பிரச்சனையே.
உள்ள பூச்சாண்டி இருந்து பிடிங்க கேக்குது. அல்ல எப்பட்ட ரெண்டாவது வட்டம் போனதான் பிடிச்சிருச்சு.
சரி, என்னமோ சொல்லண, சிம்ம ராசிகளுக்கெல்லாம் விரயம்னு இருக்குது. அந்த மாதிரி இருக்குதோ என்னமோ கடவுளுக்கு தான் தெரியும். சரி,
கடகராசிக்காரர்கள் கூட தான் இந்த வருஷத்துல அதிர்ஷ்டம் கொட்டுன்னாங்க, புஷ்ஷுன்னு போச்சாங்க.
அவரோட அதிர்ஷ்டம் தான் இன்னொன்னு நான் விரண்ட விதமா போட்டது கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட அதிர்ஷ்டத்துக்கு உள்ள போயிருச்சுன்னு நினைக்கிறேன் என்னோட ராசிக்கு.
இந்த அதிர்ஷ்டம் கிஷ்டம்லாம் நம்ம நம்ப கூடாது.
ஆமா
அதெல்லாம் போட்டும், அதெல்லாம் போகணும்னு இருந்திருக்கு போயிருச்சு, கிடைக்கணும்னு இருந்தா கிடைக்கும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆமா. ஆனா நிறைய பேர் சொல்றீங்க அந்த கோயிலுக்கு வேண்டிக்கங்க, அந்த எல்லா கோயிலுக்கும் மொத்தமா வேண்டிட்டேங்க.
ஓகேவா?
எல்லா தெய்வமும் கண்டி
ஆமா, நேத்து சுப்புலட்சுமி சொல்லிட்டு உள்ள வெள்ளை கட்டி வச்சு என்னாச்சு, எறும்பு வச்சிருச்சா பாத்தியாமா?
அதாவது என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கிட்ட சொன்னோடனே அவ சொல்றா, கொஞ்சோண்டு வெள்ளத்தை எடுத்து நீங்க பூஜை அறையில வச்சிரு சாமியை கும்பிட்டுக்கிட்டு கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்னா. சரின்னு என்கிட்ட சின்ன வெள்ளமெல்லாம் இருக்குல்ல, பெரிய மா கருப்பட்டி தான் இருக்குது, வெள்ளைக்கட்டி இல்லடின்னு சொல்லிட்டு கருப்பட்டியை கொண்டே வச்சேன். எங்கேயோ மலேசியாவில் வாங்கிட்டு வந்த கருப்பட்டியை முத முத சாமிக்கிட்டே வச்சிருக்கேன். ஆஹ் கேளுங்க. அப்ப கருப்பட்டியா வச்சேன்.
ம் சொல்லு சொல்லு.
நைட்டு பாத்தீங்கன்னா அதுல பார்த்தா எறும்பு வந்துருச்சு. ஐயையோ தெய்வத்துக்கு எறும்பு முக்கிய விட்டுறக்கூடாதே அப்படின்ட்டு எடுத்து மாத்தி வச்சுட்டேங்க, எறும்பு வந்துருச்சேங்கிற பதட்டத்துல.
ம் அதாவது இப்ப என்ன ஆகுதுன்னா, டெய்லி வீட்டை ஏதாச்சும் வேலை பார்க்க செய்யும் போது ஏதாச்சும் ஒரு சின்ன ட்ரெஸ் எடுத்தா கூட, ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் கிரீம் எடுத்தா கூட அங்கனுக்குள்ள கூட கண்ணு தேடுது, இங்க இங்கேயும் கிடக்கும் அப்படின்னு கண்ணு தேடு. அது எல்லாருக்கும் உள்ளதான். ஏதாச்சும் ஒரு பொருளை தொலைச்சிட்டோம்னா அது கையில கிடைக்கிற வரைக்கும் நம்ம கண்ணு அளாவிக்கிட்டே தான் இருக்கும். அது எவ்வளவு நாளானாலும் சரி.
இல் இல்ல எனக்கு நூறு சதமானம் மெத்தையிலேயோ மத்ததுல போகக்கூடிய வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா, நான் எந்திரிச்சு ப்ரெஸ் பண்ணும்போது என் கம்மலை முத்து தொலை முத்து அந்திருச்சு அப்படின்னு யாரோ என்கிட்ட சொல்ற ஃபீலு எனக்கு வந்துச்சு. என்னைக்குமே அப்படி வந்தது கிடையாது. முத்து அந்திருச்சுடின்னு, முத்து அந்திருச்சா மூணு முத்து தொங்குதே அப்படின்ட்டு ரெண்டு காதை இப்படி இழுத்து பார்த்தேன்.
அப்ப கூட சொர லூசா இருந்தது தெரியல.
அப்ப சொர லூசா இருக்கான்னு கவனிக்காம விட்டுட்டேன். இந்த முத்தை இப்படி இழுத்து பார்க்க தெரிஞ்ச எனக்கு அந்த சொரையை கவனிச்சிருந்தா போயிருக்காது. அப்புறம் ரெண்டு காதுலயும் முத்து தொங்குச்சு. நான் ப்ரெஸ் பண்ணும்போது ப்ரெஸ் பண்ணிட்டு வேற எங்கிட்டுமே நகல இல்லை, அங்கனையே வச்சுதான் ஃபேஸ் வாஷ் போட்டு மூஞ்சியை கழுவுனேன். ஃபர்ஸ்ட் தவணை கழுவிட்டு ரெண்டாவது தவணை கழுவுனேன் பாருங்க, அப்ப விழுந்துருச்சு. விழுந்த உடனே என் மைண்ட் டக்குன்னு பைப் ஆஃப் ஆக்கிட்டேன். பைப் ஆஃப் ஆக்கிட்டு கண்ணை திறந்து பார்க்கும்போது தோடெல்லாம் அங்கனைக்கு அங்கன கிடக்குது. அப்பவே முத்தை திரும்பி ஓடி வந்து கூப்பிட்டு அடுப்படிக்கு போனேன். அடுப்படிக்கு போய் உள்ள போகல, அந்த முன்னெல்லாம் என்றக்கிட்டே போய் முத்து தோடு விழுந்துருச்சுடின்னு ஒரு விருன்னு வந்து பார்த்து பதட்டப்படாத, நம்ம தேடுவோம்னு அந்த நேரத்துல எல்லாம் பொறுமையா தான் சொன்னார். அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அடிக்கல, அப்பெல்லாம் அடிக்கல. சரி.
ஏ அடிக்கல அடிக்கலன்னு சொல்லாமா, அப்பெல்லாம் கோவப்படலன்னு மட்டும் சொல்லுமா. ஒரு ரெண்டு தட்டு சும்மா தாங்க தட்டுனா அடிச்சு இது பின்ன வரதட்சணை கேஸ்ல கிடிச்சு உள்ள போட்டுற போறாங்கம்மா.
ஏய் சும்மா இருடி அப்படியெல்லாம் கிடையாது. ஏங்க இல்ல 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 சும்மா இருங்க.
இல்ல கொடுமைப்படுத்துறாருன்ற கேஸ்ல போட்டுற போறாங்க.
அப்ப அதுக்கப்புறம் டெமோ காமிச்ச பத்தி அவர் எனக்கு ரெண்டு டெமோ காமிச்சாரு. எனக்கும் கோவம் வருமுடி, என்னை பொறுமைசாலின்னு நினைக்காதடின்னு காமிச்சாரு. ஓகேங்களா? ஆஹ் சரி ஓகே, அது முடிஞ்சிருச்சு. நடப்பது நன்மைக்கே, இனி நடக்க இருப்பதும் நன்மைக்கே. ஓகேங்களா? ஓகே. இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமையல்னு கேட்டீங்கன்னா, காலையில சாதம், ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், ஆஹ் முருங்கைக்கீரை பொரியல்.
ம்
இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்.
முருங்கைக்கீரை ஆகிக்கிட்டு தான் இருக்கு பாருங்க,
என்ன பொரியல் வைக்கலங்க, இப்பதான் அந்த ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க,
ஏன்னா சேச்சி வீட்டுல போய் பருப்பு போட்டு முருங்கைக்கீரை வைக்கலாம்னு நினைச்சு கொஞ்சோண்டு பறிக்க போனேன். சேச்சி எட்டலை, எனக்கு ஹைட்டா இருக்குன்னு உடனே அருவாளை எடுத்தாந்து ஒரே வெட்டு வெட்டி ஒரு கொப்பையே உடச்சி எடுத்துட்டு போட்டி விட்டுருச்சு.
எடுத்துட்டு போ அப்படின்னு விட்டாங்க.
இவ்வளவு கஷ்டப்பட வேண்டான்னு மரத்தையே வெட்டி எனக்கு கொடுத்த மாதிரி ஒரு கொப்பை வெட்டி கொடுத்துட்டா பொரியல் பண்ணிக்கடின்னு.
இல்ல அப்படின்னு. ம் ஓகே சரி.
ஓகேங்களா? ரெண்டாவது ஜிமிக்கி போடுங்க அப்படின்னு இப்ப நீங்க சொன்னீங்கன்னா ஜிமிக்கி வாங்கின அதுவுமே முக்கா பவுனுக்கு மேலதான் இருக்குது. ரெண்டாம் தரம் நான் போய் எடுத்ததும் முக்கா, ஒண்ணு வந்து ஒரு பவுனுக்கு பக்கம் இருக்கு, இன்னொன்னு வந்து முக்கா பவுனுக்கு பக்கம் இருக்கு. ரெண்டையும் போட்டோம்னா காது ஒரு வாரத்துக்குள்ள அந்த கீழே தொங்கிரும். இன்னொன்னு சுத்துமாட்டுல தூக்கி போட்டோம்னா பட்டிக்காடு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு என்னை போட விட மாட்டேங்கிறாரு. ஓகேவா? இங்க இங்க வந்து நல்லா இல்ல, ஏதாவது
சுத்து மாட்டலு இங்க மேக்சிமம் யாரும் போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
இங்க அதாவது இப்ப சுத்து மாட்டல்லாம் போட்டுட்டு நம்ம அஹ், எப்படி சொல்றது, இந்த மலேசியா போகும்போது சுத்து மாட்டல் போட்டிருந்தாங்க, அதை கலட்டுமா அப்படின்னு சொன்னேன். இந்த மலேசியா போகும்போது சுத்து மாட்டல் போடுறாங்க கேட்டாங்க. ஏமா சுத்து மாட்டல ஒரு சாரி கீரி கட்டிட்டு வந்தா சுத்து மாட்டல் போட்டு நீட்டா இருக்கும். இப்ப நீ சுத்து மாட்டல போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு டாப் போட்டுக்கிட்டு சுத்து மாட்டல் போட்டுக்கிட்டு அங்க போய் தெரிஞ்சோம்னா நல்லாங்க இருக்கும். அப்ப என்ன மாதிரி நம்ம ட்ரெஸ் போடுறோமோ அதுக்கு தகுந்த நம்ம அஹ், எப்படி நம்ம ஜுவல்ஸ் வியர் பண்ணணுமா இல்லையா, அதுக்காக நான் சொல்லியிருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி எப்படியோ அது நல்லா இல்லை அதனால போடாதேன்ட்டாரு. நான் சுத்து மாட்டெல்லாம் கழட்டி போட்டுட்டேன். ஓகேங்களா? இன்னி இப்ப என்ன ஆனாலும் சரி, ஏ எப்படியாவது இங்கிட்ட அங்கிட்டு கொஞ்சம் இந்த இருக்கிற கம்மல் எல்லாத்தையும் கொண்டு போய் நான் போட்டுட்டு அந்த தூக்கத்துக்கு தக்கன
அந்த தூக்கத்துக்கு அந்த தாக்கத்துக்கும் இங்க வராது. எப்படியும் நம்ம காசு ப- ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி தான் வரும் கண்டிப்பா. இப்ப நாம இப்ப பவுன் எண்பதாயிரம் விக்குதுங்க. இது வேற வ- இப்ப கொண்டே கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி அவங்க என்ன சொல்லுவாங்க, இது இருபத்தி ரெண்டு கேரட்டு, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, இது வந்து இத்த விலைக்கு போகாது, ஆச்சக்கா பூச்சக்கான்னு என்னத்தையாச்சும் ஒண்ணு சொல்லி எடையை போட்டு, அஹ், ஏன்னா இது வந்து பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, அப்ப நைன் ஒன் சிக்ஸ்லாம் நமக்கு கிடையாது. அப்ப அந்த இடத்துல நம்ம போடும்போது இருபத்தி ரெண்டு கேரட் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி என்னத்தையாச்சும் ஒண்ணு குறைப்பாங்கன்னு என் மனசுக்கு தோணுது. இருந்தாலும் நம்மளா வாய விடாம இது பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுன்னு அங்க போய் உன் வாயை வச்சுக்கிட்டு பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது கிடையாது அப்படின்னு சொல்லாம கொடுத்து பார்ப்போம், என்ன சொல்றாங்களோ தெரியல, போய் பார்ப்போம்.
ஒரு அதாவது கூடி போனா ஒரு பத்தா ஒரு முந்நூறுக்கு ஒன்று வாங்கினேன், இன்னொன்று வந்து ஒரு பத்தாயிரத்துக்குள்ள வாங்கினேன்.
இன்னைக்கு போலாங்க, இன்னைக்கு போக முடியாது, நாளைக்கு தான் போக முடியும்.
எனக்கு அதான் ஞாபகம் இருக்கு. அது வாங்கினது எவ்வளவுக்கு போகுதுன்னு தெரியல, பாப்போம் என்ன. அதை கொடுத்துட்டு எனக்கு அந்த தூக்கத்துக்கு தக்கன ஒரு தோடு வாங்கிறேன். ஏன்னா அந்த ஞாபகம் சின்னமா அதை என்னால மறக்க முடியல. அதே மாதிரி சில மோ இந்த மோதிரம், எத்தனை தங்க மோதிரம் என்கிட்ட இருந்தாலும் இந்த ஒத்த மோதிரத்தை என்னால் மிஸ் பண்ணவே முடியாது. என் மயனை தூக்கிக்கிட்டு நான் மொத மொத மூணாம் மாசத்துக்கு ஊருக்கு போயிருந்தேன்.
இது என்ன
அப்போ போகும்போது இந்த மோதிரம் வெறும் முப்பது ரூபாய்க்கோ நாற்பது ரூபாய்க்கோ வாங்கினேங்க. இது வந்து ஐம்பொன் மோதிரம்,
தங்கம் கிடையாதுங்க, தங்கத்தை முப்பது ரூபாய்க்கு வாங்கினா அப்படி என்ன பழங்கிழவி அக்கா அப்படின்னு சொல்லிடாதீங்க.
ஐம்பொண்ணு இது.
ஐம்பது.
அதான் இதெல்லாம் தங்கம் தான். ஆனா இந்த மோதிரம் வந்து ஐம்பொண்ணு. எனக்கு இந்த ஐம்பொண்ணை வந்து நான் இத்தனை வருஷமா கையில தான் போட்டிருக்கேன். எத்தனை மோதிரம் எத்தனை நகை வந்தாலும் சில ராசி, சில எப்படி சொல்றது, நமக்கு கிடைக்கிற பொருளோட ஒரு சமாதானம் ராசின்லாம் சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி அது இருக்கு எனக்கு. இது வந்து இந்த மோதிரமும் அந்த தோடு எனக்கு அவ்வளோ ஒன்றும் இல்லாத காலத்துல என் கூடயே இருந்த சொத்துக்கள் இது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டிருந்த ஒரு மூக்குத்தி வச்சிருக்கேன்னா அந்த மூக்குத்தி நூறு ரூபாய்க்கு எங்க அம்மா மொத மொத மூக்கு குத்தும் போது வாங்கி கொடுத்தது. இது மூணுமே என் கூடயே வந்ததுன்னு வச்சுக்கோங்க. யாரு வந்தாலும் வரலைனாலும் எங்க அப்பாவுக்கு எங்க அப்பாவுக்கு முன்னாடி அது என் கூட வந்துச்சு, அதுக்கப்புறம் எங்க அப்பா என் கூட வந்தாரு, அந்த மாதிரி இதை நான் முத்து சொல்லுவாரு, ஏண்டி எல்லா விரலுக்கும் மோதிரம் இருக்குல்ல, இதையே போட்டுட்டே இருக்கேன், இதை மாத்தி போடும்பாரு. நான் போட மாட்டேன், இது உடஞ்சு விழுகிற வரைக்கும் நான் இதை தூர தள்ள மாட்டேங்க, இது என் கையிலே இருக்கட்டும்னு சொல்லி நான் இதை போட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம், சரி ஓகே.
ஓகேங்களா?
அந்த இன்னொன்னு ஒண்ணு சொல்லிக்கிறேன். லைவ்ல நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, உறவுகளே இந்த மாதிரி இந்த பாத்தீங்களா, இது வந்து சாந்தாவை திட்டிக்கிட்டே இருந்தோன்னா இந்த விரல்ல நான் கொடுத்ததுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்ப உடனே ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அப்ப வந்து அவங்க என்னடா அப்படி கேட்டாங்களேன்னு நினைக்கல, எவ்வளவு தூரம் உன்னிப்பா நம்ம லவ் ஸ்டோரி அவங்க கவனிச்சிருந்திருக்காங்க பாரு அப்படின்னு தான் என் மனசுக்கு தோணுச்சு. ஆனா நீங்க வந்து அதாவது சாந்தாக்கா இன்னொருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பேசுனது தாங்க மாட்டாம நான் கையை கொடுத்துக்கிட்டேன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
ஆனா அதுக்கப்புறம் யாரை பத்தியும் என்னிடம் பேசாதன்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க, ரத்தத்துல எழுதி கொடுத்துருங்க.
அது வந்து விரலை மாத்தி சொல்லிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் அதுதான் நான் லைவ்ல நம்ம என்னோட விரல மாத்தி சொல்லிட்டோம்.
அப்பயே எனக்கு தோணுச்சு.
ஏன்னா இங்க பாருங்க, இது ஒரு இது தெரியுதா? இங்க தெரியுது, இங்க இங்க ஒரு இது, இன்னொன்னு வந்து இந்தாருங்க, இந்த விரல்ல பாத்தீங்களா, இந்த விரல் ஒண்ணு அதை தையல் போட்டிருக்கு, இது ரெண்டு விரல் தையல் போட்டிருக்கா.
தெரியும் தெரியும் தெரியும்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படி இப்படியே மிஷின் பிடிச்சிருச்சு. இந்த இது அது காலப்போக்கில் மாறிடுச்சு. இந்த இடத்துல ஒரு தையல் போட்டிருந்தாங்க. இது வந்து எந்த இடத்துலன்றதை நான் மாத்தி சொல்லிட்டேன். அவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இப்படி சொல்லியிருந்தீங்களா இப்ப எது உண்மை என்ன அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் அப்ப நினைச்சேன், நம்மளை நம்பாம இருந்தது வேற, இன்னொன்னு வந்து எவ்வளவு தூரம் நம்ம லவ் ஸ்டோரி அப்படியே ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு இந்த ஒரு சின்ன பாயிண்ட கூட அவங்க கவனிச்சிருக்காங்களே நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, நான் தெளிவா சொல்றேன், ஏதோ ஒரு விரல் நான் மாத்தி சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆனா என்னை இட்டு மிஷின் இல்ல என்னை இட்டு மிஷினுக்குள்ள நான் சொல்றேன் இவருடைய எந்த விரல் அந்த விரலுங்கிறத.
தெரியுமா?
மிஷினுக்குள்ள என்னை இட்டு கொடுத்த ஒத்த விரல் வந்து இந்த தள்ள விரல்.
அதைத்தாமா காமிச்சிருந்தேன்.
ஆஹ் அதுதான்.
ஒன்னைட்டு ரெண்டு வட்டம் நான் கொடுத்துருக்கிறேன். ஒண்ணு வந்து எங்க அப்பா பேசும்போது கொடுத்தது வந்து இந்த விரல், இந்த விரலும் இந்த இந்த இடத்துல கொடுத்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹ்
இன்னொன்னு வந்து சாந்தாவுக்காக ஆஹ் எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆஹ் என்னிட்ட யாரையும் பேசாத, அதாவது பேசிக்கிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, மாமி தம்பி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த விரலை கொடுத்துருந்தேன் தான்.
இந்த மாமி தம்பி வந்து கிண்டல் பண்ணதுக்கு.
ஓகே. ம்
ஆமா, பையன் கிண்டல் பண்ண வேண்டிய வயசுல இன்னும் எங்க கிண்டலை மறக்காம நினைச்சிட்டு இருக்கீங்க. சரி விடுங்க.
ம் அப்புறம் இன்னொன்று வந்து சுதா செந்தில் அப்படின்றவங்க வந்து ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க.
ஆஹ்
அந்த கமெண்ட் இங்க பாருங்க, சுதா செந்தில் அவங்க கமெண்ட் கேட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்டை வாசிக்கிறேன். ஏங்க ஒன்னு கேட்கணும்னு தோணுச்சு, உண்மையான பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜா வீட்டுல பங்கு பாகம் பிரிச்சப்போ உங்களுக்கு நாற்பதனாயிரம் கிடைச்சிச்சுன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் ரெண்டு வீட்டுல இருந்து எங்களுக்கு எந்த பண உதவியுமே கிடைக்கலன்னு சொல்றீங்க? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாற்பதாயிரங்கிறது ஒரு ஒரு உதவிதானங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. நாற்பதாயிரம்ன்றது ஒரு உதவின்னு நான் அதை ஏத்துக்கவே மாட்டேன். என்ன காரணம்னு கேட்டா, எங்க வீட்டுல வந்து அப்பவே அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எங்க அண்ணனுக்கு ரெண்டு லட்சம் ரூபா கடன் இருந்தது, எங்க தம்பிக்கு ரெண்டு லட்சம் ரூபா கடன் இருந்தது. எப்படின்னா, ஆஹ் இல்ல இதை ஃபர்ஸ்ட் நான் இதை சொல்லி முடிச்சுக்கிறேன். நாங்க அந்த மாதிரி சாந்தாவை கல்யாணம் பண்ணிட்டு அஞ்சு மாசம் நிதின் வயித்துல இருக்கும்போது நான் வந்து வீட்டுக்கு ஊருக்கு போறேன். இந்த மாதிரி ஊருக்கு போயிட்டு ஆஹ் ரொம்ப நாள் கழிச்சு நான் கல்யாணம் மறுபடியும் மூணு மாசமெல்லாம் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் வந்துட்டு திருப்பி இந்த ஊருக்கு போகும்போது சாந்தா வயித்துல அஞ்சாவது மாசம், நிதின் பெரிய பையன். அப்ப நான் போறேன். அங்கே போனோடனே எல்லாரும் பேசுறாங்க, செஞ்சுட்டு எங்க அம்மா சொல்றாங்க, இன்னும் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு பாவத்தை ஏத்துக்க கூடாது, வயித்துல மாசமா வேற இருக்குன்னு சொல்லி சொல்லுற, எப்படியாச்சும் பேசாம சேர்த்து வச்சிருவோங்கன்னு எங்க அம்மாட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே சேர்ந்துட்டு நமக்கு வந்து கடன் இருக்குது செய்து இன்னும் வந்து கல்யாணம் குட்டின்னு ஆயிடுச்சுல, மூணு பசங்களுமே கடனை பிரிச்சுக்கிட்டு அவங்க உங்களுக்கான காசை கட்டட்டும்னு எங்க அப்பா சொன்னார். அப்ப நான் சொன்னேன் சரி ஓகே நாங்க உழைச்சு நாங்க அந்த கடனை கட்டிக்கிறோம், எங்களுக்கு எவ்வளவு கடன் சொல்லி சொல்லும்போது எங்களுக்கு அவங்க பிரிச்சு கொடுத்த கடன் வந்து ஒன்றரை லட்சம் ரூபா. அப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மொத்தம் அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்கு, நீ ஒன்றரை லட்ச ரூபா கட்டுப்பா, அவன் ஒன்றரை லட்ச ரூபா கட்டட்டும், சின்ன ஒன்றரை லட்ச ரூபா கட்டட்டும், ஐம்பது நேரத்தை நான் ஏத்துக்கிறேன்னு அவர் சொல்லிட்டார். சரின்னு ஒன்றரை லட்ச ரூபா கடன்ல அப்பவே திருப்பி வந்த உடனே நான் சொன்னேன், நமக்கு இந்த மாதிரி ஒன்றரை லட்ச ரூபா கடன் ஏத்தி விட்டுருக்காங்க சார், நம்ம அடைக்கணும்னு சொல்லி சொல்லும் போது அப்பவே திருப்பி இந்த ப பத்தாவது மாசத்துக்குள்ளேயே நாங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பத்து நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட நாங்க கடன் அடைச்சுக்கிட்டு தான் இருக்கோம். மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் ஒரு எட்டாயிரம் இந்த மாதிரி அடைச்சு அடைச்சு நாங்க கொஞ்சம் கடன் அடைச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த நிதின் பிறக்கிறதுக்குள்ளேயே கடன் அடைச்சுக்கிட்டு இருக்கோம்னா பாருங்க, கடன் அடைச்சுக்கிட்டு இருக்கும் போது எங்களுக்கு இந்த அந்த இடத்த காமிச்சு தான் சொல்றாங்க, இந்த இடத்த வித்து நீங்க ஏதாச்சும் எடுத்துக்கோங்க, வேற எதுவுமே என்கிட்ட இல்ல.
அதாவது மூணு சென்ட் இடம் இருந்துச்சு. மூணு சென்ட் இடத்த ஆளுக்கு ஒரு சென்டா எடுத்துக்கங்க. ஏன்னா டவுன்.
அப்படிலாம் சொல்லல, ஒரு சென்டா எடுத்துக்கங்கலாம் அவர் சொல்லல. அவர் என்ன சொன்னார்னா, அந்த அந்த மூணு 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 சென்ட் இடம் இருக்குது, அதை நாளைக்கு விற்க போகும்போது அதுல வர்ற காசை வச்சு மூணு பேரும் எடுத்துக்கோங்க, இப்ப கடனை கட்டிக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேன்னு நினைச்சிட்டு நாங்க அதை கட்டிட்டோம். நாங்க கட்டி நாற்பது ஐம்பதாயிரம் கட்டுன காசை தான் என்ன கேட்டாக்க அவங்க திருப்பி கொடுத்த நாற்பதாயிரம் வந்து நான் ஐம்பதாயிரமா கட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, அதைத்தான் கொடுத்தாங்கன்னு தான் நான் நினைச்சேன். அதே இடத்த விற்கும் போது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னும் உங்க அண்ணனுக்கு ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குது, உன் தம்பிக்கு ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குது, இது போக மிச்ச காசு அவங்களுக்கு மறுபடியும் ஆளுக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. ரெண்டு லட்ச ரூபா கடனே அடைச்சிட்டு ரெண்டு பேத்துக்கும் ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா கையிலையும் கொடுக்குறோம், அந்த உனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தர்றோம் அப்படின்னா. அப்ப அதுல ஒரு நியாயம் கிடையாது பாத்தீங்களா. ஆளுக்கு ஐம்பது ஒரு ஏற்கனவே ரெண்டு லட்ச ரூபா கடன் அடைச்சிருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா கடன் அடைச்சது போக மிச்சம் ஐம்பதாயிரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்லி இருந்திருக்கலாம், ஐம்பது அவனுக்கு ரெண்டு லட்ச ரூபா கடன் அடைச்சு இவனுக்கு ரெண்டு லட்ச ரூபா கடன் அடைச்சு, இவன் இருக்கிற கடனை நமக்கு அடக்கத்தான் செஞ்சிருக்கிறான், இந்த அந்த ஒன்றரை லட்சத்துல ஒரு லட்சமாச்சு இவனுக்கு கொடுப்போம்னு நினைச்சு அவங்க கொடுத்துருந்துருக்கணும். அப்படி கொடுக்கல, ஆளுக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் தான் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்ததுனால எனக்கு வேண்டாம், இது இங்க வந்து நியாயமா செய்யல அப்படின்ட்டு தான் நான் வந்துட்டேன். அப்படி வரும்போது கூட என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, சரி எதுக்குற வந்த காசை வேணாம்னு சொல்லி சொல்றேன்னு சொல்லி சொல்லவும் திருப்பி மறுநாள் நான் வாங்கி வந்து வாங்கி கொண்டாங்கன்னு போய் கேட்கும்போது அதுலயும் பத்தாயிரத்தை செலவு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இந்த நாற்பதாயிரம் கொடுத்தாங்க. நான் அந்த நாற்பதாயிரத்தை வாங்கியிருந்தாங்க. ஏற்கனவே நீங்க ஒன்றரை லட்ச ரூபாய் எனக்கு கடன் சொன்னீங்களா, அந்த கடன் வச்சுக்க, நாளைக்கு நான் கடன் அடைக்கலன்னு நீங்க நினைக்க வேண்டாம், இந்தாங்க அந்த நாற்பதாயிரத்தையும் அந்த கடன்லேயே அடைச்சுக்கோங்கன்னு அவங்ககிட்டயே திருப்பி நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுதான் நான் சொல்ல வந்தது. நான் வந்து காசு அதுல இருந்து நான் காசு வாங்கவே கிடையாது, அந்த காசுல நான் பத்து ரூபா நான் செலவு பண்ணவும் கிடையாது. இதைத்தான் நான் சொல்லியிருந்தேன். நாற்பதாயிரம் பெரிய உதவி தான் அந்த நேரத்துல, நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. அந்த உதவியை நான் கை நீட்டி வாங்கலன்றதுதான் உண்மை. சொல்லுமா.
ஆனா அப்பவுமே நாங்க தான் எங்க அத்தை வீட்டுக்கு காசு கொடுத்துருக்கோம். எங்க அத்தை இப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
கொடுத்துருக்கோம். ஆமா, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்.
எங்க அத்தை கிட்டையும் எங்க மாமா கிட்டையும் இருந்து நாங்க இது வரைக்கும் காசு வாங்கினது கிடையாது. ஆஹ் எங்க இப்ப எ- எங்க அத்தைகளும் இது வரைக்கும் எங்க பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது கிடையாதுங்க. அதை வந்து அவங்க எதனால அப்படி நினைச்சாங்கன்னு தெரியல. எங்க மாமா இருக்கிற வரைக்கும் எடுத்து கொடுத்தது கிடையாது. இப்ப இடையில எங்க அத்தைக்கும் எங்க முத்துக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு. ஆஹ் நான் கடை இருக்கிற வரைக்கும் எனக்கு அங்கிட்டு இங்கிட்டு இந்த சிந்தனை இல்லடா, நான் பிள்ளைகளை ப- பேரங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலையேன்னு சொல்லி ஒரு சங்கடம்.
இப்ப கடந்த பிறந்த நாளுக்காக.
நீ நீ சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்க, அது அப்படியோ இல்லை என்னோட சந்தர்ப்ப சூழ்நிலையோ நான் எடுத்து கொடுக்கல, நானும் உங்க அப்பாவும் எடுத்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிப்போச்சு. இந்த வருஷம் உன் மயனுக்கு மூத்தவனுக்கு நான் ட்ரெஸ் எடுத்து தர்றேன்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப எங்க முத்து சொன்னது, எங்களுக்கு வேண்டாமா, ஆஹ் இவ்வளவு இத்தனை வருஷமா நீங்க இப்ப அவனுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, இத்தனை வருஷமா நீங்க எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருந்துருங்க, இது என்ன புது பழக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கொஞ்சம் சங்கடத்துல விட்டுட்டாங்க. அப்ப நான் இவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, அவங்க வேலை வெட்டியோட இருக்கும்போது நமக்கு எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு ஒண்ணும் தெரிஞ்சிடாது, வருமானம் வரும்போது அவங்க செலவு பண்ணும்போது தெரியாது. இப்ப அவங்களே வருமானம் இல்லாம நம்ம மூணு பேரையும் எதிர்பார்த்து தான் இருப்பாங்க, நம்ம தான் பாத்துக்கணும். இந்த டைம்ல நம்ம அவங்களுக்கு செலவு வைக்க கூடாது, அதை நீங்க யோசிக்கவே கூடாது. ஏன் இத்தனை வருஷமா கேட்காம இப்ப அதை போய் நீங்க உங்க அத்தை கிட்ட கேட்டனால தானே அவங்களுக்கு இந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கும். இல்ல எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு நான் கேட்டுட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
அப்படி இல்ல, நான் கேட்கவே இல்ல. நான் ஏதோ ஒரு வீடியோலோ லைவ்லோ ஏதோ சொன்னப்போ பார்த்திருப்பாங்க போல இருக்கு. எனக்குன்னு எங்க எங்க பிள்ளைங்களுக்குன்னு பதினெட்டு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் இல்லைன்னா எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சுன்னு தெரியல, எப்படியோ தெரிஞ்சிச்சு போல இருக்கு. நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னாங்க. பதினெட்டு வருஷமா எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்க அண்ணன் தம்பிகிட்டே அதான் சொன்னேன், எங்க தங்கச்சிகள்கிட்டயும் அதான் சொன்னேன், எங்க அம்மா கிட்டேயும் அதான் சொன்னேன். நான் வந்து இப்ப பதினெட்டு வருஷம் ஆச்சு என் பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் பதினெட்டு வருஷம் பிறந்த நாளுக்கும் அவங்க ஒரு நல்லது கெட்டதுக்கு ஊருக்கு போனாலும் வந்தாலும் அவங்க வீட்டால் கையில இருந்து நான் பத்து ரூபா கூட நான் வாங்கினதில்லை. எந்த ஒரு ட்ரெஸ்ஸோ எடுத்து கொடுத்தோ நான் வாங்கினதும் கிடையாது. அதனால நான் வந்து எதுவுமே வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி, எங்க முத்துக்காவது அப்படி என்ன என்னையெல்லாம் சொல்லவே வேண்டாங்க. நான்லாம் சும்மா அங்க வெத்து வெட்டுங்க, எப்படி சொல்றது, அவராவது படிப்பு திறமை எல்லாத்தையும் வச்சிருந்தாரு. அஹ் நான் அப்படி கிடையாது, நான் ஆளாதான் இருந்தேன். என்னை வந்து ஆளா கட்டிக்கிட்டாரு.
ம்.
என்கிட்டலாம் ஒரு சொத்து ஒண்ணுமே இல்லை, உண்மை அதுதான். ஆஹ் அவங்களுக்காவது அவங்க வீட்டுல கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு தருணமாவது இருந்துச்சு, என்கிட்ட அது இல்லை. நான் மட்டும் தான் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆஹ் அது அதாவது சொத்து முதல்ல பார்த்து நாங்க ரெண்டு பேரும் வ- விரும்பல, மனசை பார்த்து விரும்பினோம்.
நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்கவே கிடையாது.
மனசளவுல நாங்க நல்லா இருக்கோம். அஹ் கடைசி வரைக்கும் யாரு என்ன செஞ்சாலும் எங்க மனசை பிரிக்க முடியாதுன்னு ஒரு தாட் இருக்கு பாத்தீங்களா? அதான் நாங்க மனசால நிறைஞ்சவங்க.
மனச
எங்க மனசால நாங்க யாரு எ- என்ன வச்சாலும் எங்க மனசு விட்டு கொடுக்காது.
அதாவது மனசு ஒண்ணுதான், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. என்னுடைய தாட் எல்லாமே என்னன்னா, இவங்க சித்தப்பா மேல கேஸ் போட்டு வாங்கணும் செய்யணும்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். எனக்கு எனக்கு நிறைய நான் போய் கேட்கட்டுமா முத்தே, நாலு பேரை வச்சாச்சு கேட்கட்டுமான்லாம் இவங்களே கேட்டாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நாளைக்கு நம்ம ஒரு நம்ம நெஞ்சை நிமித்திக்கிட்டு நம்ம பேசலாம். என்னன்னா, இவ நாங்க ஒரு கோடி ரூபா சொத்து வச்சிருந்தாலும் அந்த கோடி ரூபா சொத்துமே நாங்க ரெண்டு பேரும் உழைச்சு சம்பாரிச்சது வாங்கினதுதான் அப்படின்ற ஒருத்தர் நம்ம சொல்லலாம். அதே ஒரு ஆயிரம் ரூபா சொத்து வச்சிருந்தாலும் ஆயிரம் ரூபானாலும் நாங்க சொந்தமா உழைச்சதுடா அப்படின்னு நம்ம கெத்தா சொல்லிக்கலாம். யார் கையும் எதிர்பார்த்து வாங்கினதும் கிடையாது, செஞ்சதும் கிடையாதுன்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொன்னேன். அதுதானே உண்மை. நம்ம ஒரு ஒரு சின்னதா எங்க வீட்டுல ஒரு டம்ளர் இருந்தா கூட அந்த அது வந்து நம்ம உழைச்சு வாங்கினதுதான் அப்படின்ற ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கெத்து நமக்கு இருக்கும் இல்லைங்க. யாரு கையும் எதிர்பார்க்கல, நம்மளே உழைச்சு நம்மளே கடன் பாஞ்சு இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்னா சொச்ச பொழுத ஓட்டி போறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும், அழகா போய்கிட்டே இருக்கலாம் நம்ம. அதனாலதான் நான் இது எதுவுமே கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி,
வேற சைடு பிசினஸ் உங்களுக்கு இருந்துச்சா யூடியூபுக்கு வர்றதுக்கு முன்னாடி? இல்ல இந்த பிசினஸ்
சைடு பிசினஸ் இல்ல, மெயின் பிசினஸே இருந்துச்சு. பாத்திர வியாபாரம் இருந்துச்சு எங்களுக்கு மெயின் பிசினஸ்.
அதான் இல்ல அது பாத்திர வியாபாரம் இல்லாம வேற ஏதாவது பிசினஸ் பண்ணீங்களான்னு கேட்டிருந்தாங்க.
நோ,
இல்லைங்க, எங்களுக்கு முழுக்க முழுக்க பாத்திர வியாபாரம் தான், வேற ஒண்ணுமே நாங்க பண்ணல. ரெண்டு பேருமே எங்க பிள்ளைய ஸ்கூலுக்கு விட்டுட்டு வியாபாரத்துக்கு போவோம். இப்ப வந்து லீவ் எடுக்கிறோம் அதிகமா. இப்ப அப்ப வந்து லீவு எங்களுக்கு இருக்காது, அதுதான் நிஜம். எல்லாருமே அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே தொங்கு தொங்குன்னு ஓடிடுவாங்க, அவங்களோட சேர்த்து நாங்களும் ஓடிடுவோம். பஸ்ஸுக்கு தான் போவோம், ஓடிடுவோம். இப்ப வந்து நாங்க எப்படின்னா வாரத்துல ஒரு மூணு நாள் போனாலும் மூணு நாள் லீவ்ல தான் இருக்கிறோம். மழை வந்துச்சுன்னா சுத்தம், அது அப்பவும் சரி, கோட்ரஸ்ல இருக்கும்போதும் சரி, மழை வந்துச்சுன்னா நாங்க வீட்டுல தான் இருப்போம்.
மழை வந்தா நாங்க வீட்டுல தான் இருப்போம்.
அதுக்கான செலவுக்கான தொகைகளை எல்லாருமே உண்டு பண்ணிடுவாங்க. மழை சமயத்துக்கு நம்ம வியாபாரத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லி வீட்டுல இருக்கிறதுக்காக சில பேர் ஊர்களுக்கு போயிடுவாங்க, சில பேர் இங்க இருந்து சாப்பிட்றவங்க அதுக்கான செலவுக்கான காசை வச்சுக்குவாங்க. அப்படியே காசு இல்லைனாலும் எங்க ஓனர் கடன் கொடுத்துருவாரு அந்த டயத்துக்கு.
ஆமா, அந்த டயத்துல
ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கடன் கொடுத்துருவாரு, வச்சு சாப்பிடுங்கன்னு. அப்புறம் இடையில கிட்டு, ஆமா வச்சுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாரு, கடனா தான் கொடுப்பாரு.
கடனா தான் கொடுப்பாரு, திருப்பி கொடுத்துடணும் வியாபாரத்துக்கு. அடுத்து மழை முடிஞ்சு வியாபாரத்துக்கு போகும்போது அது எத்தனை பேத்துக்கு அப்படி வரும்? அது நூறு வியாபாரி இருக்கா, நூறு வியாபாரிக்கும் வச்சுக்க கொடுக்க முடியுமா?
ஆமா, அதுதான்.
அந்த மாதிரி கொடுப்பாரு.
அதனாலதான் நாங்க சில நிறைய டைம்ல எங்க ஓனர் எங்களுக்கு கை கொடுத்தனாலதான் எத்தனையோ கடைகள்ல அவரை விட ஒரு ரூபா கூட போடுறாங்க. இருந்தும் நாங்க அந்த கடையை விட்டு மாறாம இன்னும் நாங்க எந்த கடையில போய் ஜாயின் பண்ணோமோ அதே கடையில தான் இத்தனை வருஷமா நாங்க வியாபாரம் போடுறோம்.
போக மாட்டோம்.
அதுக்கப்புறம் வேற
அவங்க ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபா குறைச்சு போட்டாலும் அவங்க கிட்ட சண்டை போட்டு மல்லு கட்டி கூட்டி போடுறா அப்படி இப்படின்னு நம்ம சொல்லுமே தவிர, வேற கடையில எத்தனையோ பேர் சொல்லுவா, அதோட ஒரு ரூபா கூட்டி தரேன், இங்க வந்து வியாபாரம் போடுங்க, ரெண்டு பேரும் வியாபாரம்.
அந்த கடையை விட்டு மாற மாட்டோம்.
சரி, நம்ம ஒரு பெருமைக்காக சொல்லலை, நாங்க வியாபாரத்துக்குன்னு போயிட்டோம்னா எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் ரூபாய் வியாபாரமாச்சும் எப்படியும் கொண்டு வந்துருவோம். அப்ப கூட வர்றது வேற. அப்படின்ற பட்சத்துல சரி ஒரு நாளைக்கு வியாபாரம் கொண்டு வரீங்களா, சரி வாங்க ஒரு ரூபா நான் கூட்டி போட்டோன்னு எத்தனையோ கடைகள் எங்களை கூப்பிட்டாலும் நாங்க போக மாட்டோம்.
நாங்க நினைச்சிருக்கிறது வயநாட்டுல நம்ம இருந்து இந்த பாத்திர வியாபாரம்னு ஒண்ணு பார்த்தோன்னா அது எங்க சலாமுக்கா கடைக்கு தான் போடணும்.
எங்களுக்கு பிரச்சனை.
அவர் கடை இல்லாத அன்னைக்கு லீவ் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கிட்ட குடியிருந்த காந்தி அண்ணன்
ம் அது ஞாயிற்றுக்கிழமை இங்க இருக்க மாட்டாங்க. அவங்க லீவ் அன்னைக்கு நம்ம அந்த காந்தி நம்ம கோட்டை செலுத்தோம் பாத்தீங்களா, காந்தி ராஜுக்கு அன்னைக்கு கூட நம்ம ஹாரிஸ்கா வீட்டுக்கு போகும்போது காமிச்சோமே, அவங்க கடையில தான் போட்டிருக்கோம். வேற எந்த கடையில நாங்க போட்டது கிடையாது.
எந்த கடையில அவ்வளவு சீக்கிரம் போட மாட்டோம். ஏன்னா வேற கடை எங்களுக்கு மனசுக்கு ஒப்பா அது சரிப்பட்டு வரல.
ஒப்பாது.
நமக்கு ஒரு புத்துணர்ச்சி மாதிரினா குத்த உணர்ச்சி என்ன குணர்ச்சி குற்ற உணர்ச்சி திக்கிருச்சுங்க.
குற்ற குத்து உணர்ச்சி இல்லம்மா, குற்ற உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி. ம்
இது சொல்ல தெரியலையான்னு நடிக்காத காட்டுறாதீங்க, அதுலயும் குறை திக்கிருது, அவ்வளவுதான்.
ம்
குற்ற உணர்ச்சி ஆகி போயிருச்சு, அவ்வளவுதான். மற்றபடி ஒண்ணும் கிடையாதுங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் பிடிச்சி போயிரும் பாத்தீங்களா. அந்த மாதிரி அப்ப எங்க சேனலை எதுக்காகவோ தெரியல உங்களுக்கு பிடிச்சி போய் பாக்குற
ஆமா, நீங்க என்னத்த அப்படி பண்ணி கிழிச்சிட்டீங்கன்னு தெரியல, இருந்தாலும் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களா?
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரிதான். ஓகேங்களா? சரி, ஓகே. முடிஞ்ச மட்டும் எல்லாருக்கும் விளக்கம் கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன்.
ம்
ரொம்ப நேரம் பேசி அறுக்க வேண்டாம். இருபத்தி நாலு மணி நேரம் பேசிவிட்டு அறுக்க வேண்டாம்னு வேற அது
இருபத்தி நாலு நிமிஷம் தான். அறுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இப்பவும் நாங்க தெளிவா சொல்லிக்கிறோம். எங்க என்னுடைய வீட்டுல இருந்தும் சரி, சாந்தாவுடைய வீட்டுல இருந்தும் சரி, அது எ- அதாவது எங்களுக்காக எந்த காசுமே கொடுக்க கிடையாது. ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்களாக்கும், எந்த ஒரு பொருளையும் மறைச்சு வச்சு நாங்க அதை எங்களுக்கு கிடைச்சி மறைச்சு வச்சுட்டு எங்ககிட்ட இல்லைன்னு சொன்னாலும் யாரும் எங்களுக்கு கொடுக்க போறதும் கிடையாது. அதை எடுத்து திருப்பி மாட்டினாலும் நாங்க தான் மாட்டிக்க போறோம். அதனால எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
அதான்
உங்ககிட்ட விழுந்துருச்சு, கா நாளைக்கே நாங்க வீடியோ போட்டுருந்தோம்னா என்னக்கா ஜிமிக்கி மாத்திட்டீங்க பழைய தோடு எங்கன்னு கேட்டா அன்னைக்கு அது காணாம போயிடுச்சுன்னு சொல்லி என்னக்கா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அதை மாதிரி அன்னைக்கு நடந்துச்சு காணாம போயிருச்சு சொல்லிட்டோம். இன்னைக்கு ஃபுல்லா தேடணும், அது கிடைக்கல, அதையும் சொல்லிட்டோம். அவ்வளவுதான்.
இனி கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா சொல்லுவோம், கிடைக்கலனாலும் கிடைக்கலதான்.
ஓகேவா? அதையும் சொல்லுவோம். <laughs> ஆமா, ஓகேவா?
ஓகே. ஆனா இந்த தோடை நான் மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அதை மட்டும் வச்சுக்கிட்டு காதை அப்படி போட்டிருக்க மனசுல எனக்கு ஜிமிக்க போட்டா காதை இழுத்துருமோன்னு.
மாத்தும் போது கண்டிப்பா என்ன தோடு எடுக்கிறோம், எத்தனை கிராம்ல எடுக்கிறோம், என்ன எதுன்றதையும் அதையும் நம்ம வீடியோவை எடுத்துருவோம்.
சிம்பிளா தான் எடுப்பேன்,
ஓகேவா?
கண்டிப்பா சிம்பிளா தான் எடுப்பேன். அதுக்கு கூடலாம் எடுக்க மாட்டேன். ஏன்னா காதை இழுக்காத அளவுக்கு சின்னதா இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட தாட்டு. ஓகேங்களா?
ம்.
காதை அந்து போச்சுன்னா தையல் போட்டுக்கிட்டு தெரிய முடியாது.
அல்ல அப்படின்னா சரி, இப்ப இந்த வ- முருங்கை உருகுனது உருகுனது மெடிக்க இருக்கு.
ரைட்டு. முருங்கை ஆ முருங்கீரையை நாங்கள் பொரிக்கிறோம்.
நான் போய் வீடியோ வைப்போம்.
நம்ம வீட்டு சமையலையும் பார்த்துருப்பீங்க, என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே, எது இதில் நீங்கள் என்னெல்லாம் சொல்லணும்னு கமெண்ட்ல நினைக்கிறீங்க அத்தனை பேர் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்.